63வது திருப்பாடல். அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய அனுபவத்தை கூடக்கூடிய பாடல். என்ன அனுபவம்? அவன் எனக்கு உபதேசம் செய்தான், அதனாலே நான் அழுதேன், தொழுதேன், உள்ளம் உருகிற்று, நான் பக்குவப்பட்டு விட்டேன். பக்குவப்பட்ட பின்னால் பாடியது இந்த பாடல். பாதி திருவுரு பச்சென்றவர்க்கு, இது சிவபெருமானுக்கு அடைமொழி. சிவபெருமானுக்கு இடது பக்கம் பச்சையா இருக்குமா, வலது பக்கம் சிவப்பா இருக்குமா? சிவப்பு அவர் திருமேனி, பச்சை அம்பாளுடைய திருமேனி. பாதி திருவுரு பச்சென்றவர்க்கு, செவப்பு அழிக்கும், பச்சை எல்லாத்தையும் வளர்க்கும். அதனால்தான் காத்தல் கடவுளான திருமால் பச்சைமாம் மலை போல் மேனியை பெற்றார். அம்பாள் பச்சை நிறத்தை உடையவள். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள் என்பது திருமந்திரம். பாதி திருவுரு பச்சென்றவர்க்கு, உடம்பிலே பாதியை பச்சை நிறமான அம்பாளாகப் பெற்ற சிவபெருமானுக்கு தன் பாவனையை, தன்னுடைய தியான பாவனையை போதித்த நாதனை, உபதேசம் செய்த நாதனை, பிரணவ மந்திரத்தை சொன்ன நாதனை, போர்வேலனை, போருக்குரிய வேலாயுதத்தை ஏந்திய முருகப் பெருமாளை.